பதினாறு செல்வங்களும் தேடி வர, உங்க குடும்பத்தோட சரித்திர தரித்திரமே காணாமல் போக, உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வ தடைகள் அத்தனையும் சரியாக, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றம் வர ஒரு சக்தி மிக்க ஒரு பரிகாரம் தான் விஷ்ணு பதி புண்ணியகால பரிகாரம். கார்த்திகை ஒன்று வரும் சனிக்கிழமை வருகிறது, நவம்பர் பதினாறு அன்றுதான் விஷ்ணுபதி புண்ணியகாலம். அந்த நாளில் பெருமாள் கோயிலில் ஒரு வழிபாடுகளை செஞ்சா உங்களோட மொத்த தலையெழுத்துமே மாற்ற முடியும். மாற்றணும்னு என்ன இருக்கிறவங்க நமஸ்கார முத்திரையோட இந்த பதிவை முழுசாக பாருங்க. உங்க வாழ்க்கை மாறும் சத்தியம். ஓம் நமோ நாராயணாய. திருப்பதி ஏழுமலையான் கொங்கண சித்தரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம் சரணம். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஏதாவது ஒரு வழிமுறைகள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை அவர்கள் செய்து அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா செல்வ தடைகளும் சரியாக வேண்டும். இந்த நொடி முதல் அவர்கள் திருப்பதி ஏழுமலையான் விஷ்ணுபதி புண்ணியகால ஆசிகளின் மூலமாக செல்வ செழிப்பை பெற வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். ஆனந்த வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்மளும் தொடர்ந்து பல பரிகாரங்களை கொடுக்குறோம், செய்யவும் சொல்கிறோம். சிலது செய்கிறீங்க, சிலது செய்ய முடியறதில்ல, பரவாயில்லை. ஆனால் நிஜமாகவே உங்கள் குடும்பத்தில் செல்வம் பெருகணும்னு நினச்சா, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையோட செல்வம் பெருகணும்னு நினச்சா வரும் சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. என்ன பரிகாரம்னு முழுமையாக உங்களுக்காக பதிவு செய்கிற பாருங்க. விஷ்ணு பதி புண்ணிய காலம் ஆண்டுக்கு ஐந்து முறை மட்டும் வரும். கார்த்திகை ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். கார்த்திகை மாதம் கார்மேக மாதம், ஐயப்பன் மாதம், சகல ஐஸ்வர்யங்களை தரும் மாதம் என்று நமது முன்னோர்கள் சொல்வார்கள். கார்த்திகை தீபம் வந்து இந்த அண்ணாமலையாரின் ஆசைகள் மூலமா உலகத்தில் இருக்கக்கூடிய இருள் விலகக்கூடிய மாதம். இந்த மாதத்துல முதல் தேதியில் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அன்றைய நாள்ல காலையில ஒன்று முப்பதுல இருந்து காலை பதினோரு மணி வரைக்கும், நான் அதிகாலை ஒன்று முப்பது சொல்றேன், ஒன்று முப்பதுல இருந்து மதியம் பதினோரு மணி வரைக்கும் வரக்கூடிய காலத்தை விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். அந்த நாள்ல இருபத்தி ஏழு புது வெள்ளை மலர் பூக்களை வாங்கிக்கணும். அதாவது வெள்ளை மலர்களை வாங்கிக்கோங்க. அதைய வலம்புரி சங்கில வைக்கணும். அந்த வலம்புரி சங்கில வச்சுட்டு அந்த சங்கோட நீங்க பெருமாள் கோயிலுக்கு போகணும். பெருமாள் கோயிலுக்கு போகும்போதே மண்ட வெள்ளம்னு சொல்லுவாங்க, பொங்கலுக்கு போடக்கூடியது, அல்லது கருப்பட்டி வாங்கி ஒரு பையில வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம் ஓகேங்களா. போயிட்டு கோயில் பலிபீடத்துக்கு முன்னாடி நின்று பெருமாளை மனசார வேண்டிக்கங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்னோட குரு ஆசீர்வாதத்தோட இங்கே வந்து நான் வழிபாடுகளை செய்கிறேன். இந்த பரிகார வழிபாடு என் வாழ்க்கையில எல்லா செல்வத்தையும் தரணும் அப்படின்னு வேண்டிட்டு கொடி மரம் இருக்குல்லங்க, கொடி மரத்தை வலம் வரணும். எத்தனை முறை வலம் வரணும்? இருபத்தி ஏழு முறை, இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு முறை நீங்க வலம் வரணும். ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இந்த ரெண்டு மந்திரத்தை சொல்லும் போது ஒரு ரவுண்டு முடிக்கணும். ஒரு மலரை எடுத்து பலிப்பீடத்துல வைக்கணும். இந்த மாதிரி இருபத்தி ஏழு வலம் வரணும், இருபத்தி ஏழு வெள்ளை மலரை பலிப்பீடத்துல வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் கருடாழ்வாருக்கு முன்னாடி போய் நின்று எனக்கு இந்தந்த செல்வங்கள் இந்தந்த வழிமுறையில வேணும், நான் நல்லா உழைக்கிறேன், கடுமையாக முயற்சி செய்கிறேன், எனக்கு எல்லா விதமான செல்வத்தையும் தடையின்றி தாருங்கள் அப்படின்னு கருடாழ்வார்கிட்ட சங்கல்பத்தை பண்ணிட்டு கோயிலை முழுசா ஒரு முறை வந்து கொடிமரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு மறுபடியும் கருடாழ்வார்கிட்ட உங்க வேண்டுதலை சொல்லி அப்படியே பெருமாளை பார்த்து போகணும். போகும்போது அந்த இனிப்பு கொண்டு போனீங்களா, மண்டவெல்லமோ கருப்பட்டியோ அதை கையில எடுத்துட்டு போய் முதல்ல பெருமாளோட திருவடி பாதத்தை பார்க்கணும். அதற்கப்புறம் மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பார்க்கணும். அப்புறம் அழகான பச்சை முக பச்சை கற்பூரத்தோட தாமரை முகத்தோட இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்து ஆனந்தமா, உன் காட்சி ஒன்று போதுமே, உன் பார்வை ஒன்று போதுமே, என் வாழ்க்கை சகல செல்வங்களையும் பெறுமே அப்படின்னு மனசார வேண்டிட்டு அந்த கொண்டு போன இனிப்பை சாமியோட பாதத்துல வச்சு தர சொல்லி அதை வச்சு வாங்கிக்கங்க, திருப்பி வாங்கிக்கங்க. வாங்கிட்டு கோயில் இருக்கக்கூடிய மற்ற ஆஞ்சநேயர் இருப்பார், பெருமாள் இருப்பார், நரசிம்மர் இருப்பார், அவங்களெல்லாம் வணங்கிட்டு மறுபடியும் கொடிமரத்துக்கு பக்கத்துலையோ அல்லது கோயில் இருக்கக்கூடிய தலை விருட்சத்துக்கு பக்கத்துலையோ உட்கார்ந்து அந்த இனிப்பை லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ரைட் கையை மேலே வச்சு தொப்புள் கட்டை வச்சு ஓம் நமோ நாராயணாய ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த ரெண்டு மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ பீடேச பூஜிதே சங்கு சக்கர அதகஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே என்கின்ற மகாலட்சுமி அஷ்டகத்தை முழுமையா ஒரு முறை படிங்க. நான் மகாலட்சுமி அஷ்டகத்தை உங்களுக்காக டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன், படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அந்த இனிப்பை கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜை ரூம்ல கொஞ்சம் வச்சுட்டு அதைய அடுத்த நாள்ல பொங்கல் செஞ்சு உங்க வீட்டுல படையல் போட்டு வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடுங்க. அந்த இனிப்பை அன்னையிலிருந்து பதினோரு நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நான் செஞ்ச வழிபாடு எனக்கு செல்வத்தை தருது, ஆனந்த தருது, எல்லா நன்மையும் தருதுன்னு வேண்டிக்கங்க. இதை செய்யறவங்களுக்கு அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பு தேடி ஓடி நாடி வரும். உங்களுக்கும் வர வேண்டும் என்று நினைத்தால் இதை செய்யுங்க. திருப்பதியில, ஸ்ரீரங்கத்துல, காரமடை அரங்கநாதர் கோயில போய் பார்த்தீங்கன்னா இதைய மார்வாடிகளே மெயினா செய்வாங்க, பெரும் செல்வந்தர்களே செய்வாங்க. நம்மளும் செய்வோம், நம்மளும் செல்வந்தராகவும் அதற்கப்புறம் தெய்வீக தான தர்ம காரியங்களை நிறையா செய்வோம். ஸோ ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் கூட இந்த பரிகார வழிபாட்டை செய்தால் எல்லாம் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். யார் இந்த வழிபாட்டை செய்யறீங்க? விஷ்ணு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் அன்றைய நாளில் வழிபாடுகளை செஞ்சுட்டு என்னோட போட்டோவையும் நான் ஷேர் பண்றேன். நீங்களும் உன்னோட ஃபோ உங்களோட போட்டோவை ஷேர் பண்ணுங்க. வரும் வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூர்ல சிறப்பு சத்யநாராயண பூஜையை லட்சுமி விளக்கு ஆகர்ஷண பூஜையோட செய்ய இருக்கின்றோம். உங்க பேரையும் இதற்கு பதிவு செய்யுங்க. கோமதி சக்கரமும் தெய்வீக சாம்பிராணியும் பிரசாதமாக அனுப்பி வைக்கின்றோம். வரும் ஞாயிற்றுக்கிழமை பவர்ஃபுல்லான வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப் அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கு அபரீதமான பணவரவை கொண்டு வர, அபரீதமான முன்னேற்றத்தை கொண்டு வர, உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படுறதுக்கு இந்த பயிற்சி வகுப்பு வழி நடத்தும். உங்க லைஃபை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு நவம்பர் பதினேழு சென்னையில் நடக்குது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மலேசியா கோலாலம்பூர்ல நடக்குது. மலேசியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் மாதத்துல திருச்சியில் நடக்குது. ஸோ பயிற்சியை பற்றி விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அபரீதமான செல்வத்தை வாரி வாரி அள்ளி அள்ளி வழங்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி, நன்றிகள் கோடி. விஷ்ணுவே, விஷ்ணுபதி புண்ணிய காலமே அனைவருக்கும் நல்லதைத்தார்.